Priyanka Manimegalai issue பற்றி எல்லாருமே வந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. தொண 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 தொணன்னு எப்படி சொல்கிறது, நம்ம மீடியாவை திறந்தாலே இதை பற்றி தான் இருக்குது. ஆரம்பத்தில் manimegalaiக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட் இருந்ததோ இப்போ எல்லாமே priyanka பக்கம் வந்து சப்போர்ட்டாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சமீபத்தில் கூட shakila அம்மா வந்து இதை பற்றி வந்து ஒரு இன்டர்வியூவில் ஷேர் பண்ணியிருப்பாங்க. அப்போ வந்து நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணாங்க. அதை பற்றி நம்ம சேனலில் அப்பப்போ வந்து பார்த்துருப்போம். அதில் வந்து முக்கியமாக அவங்க வந்து சொன்னது, ஒரு ஆங்கர் ஆகணும், ஒரு கோமாளியாக இருந்த பொண்ணு ஆங்கர் ஆகணும்னு சொல்லி ஆங்கர் ஆயிருக்கா. அந்த இடத்த வந்து அந்த பொண்ணுக்கு தக்க வச்சிருக்க தெரிஞ்சிருக்கா. ஒரு மேலே வரணும் அப்படின்னா ஒரு சில விஷயங்கள் சகிச்சு தானே ஆகணும். இந்த மாதிரி இப்போ இந்த ஒரு விஷயத்த வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக விட்டுருந்தா அப்படின்னா, ஒரு சகிச்சு சகிப்புத்தன்மை இருந்துச்சு அப்படின்னா இந்நேரம் அவள் அந்த ஷோக்கு வந்து அவள் தான் ஆங்கராக இருந்திருப்பா. அடுத்த சீசன்லேயும் அவள் தான் ஆங்கராக இருந்திருப்பா. அது மூலியமாக கொஞ்சம் மேலே போயிருக்கலாம். ஆனால் அந்த ஒரு சகிப்புத்தன்மை இல்லாததால் இந்த அளவுக்கு வந்து இப்போ அதுலேருந்து வெளியில் வந்துட்டு இப்போ அவளுக்கு வந்து என்ன அப்படின்ற ஒரு கேள்விக்குறி தான் வந்து வச்சுருக்காங்க shakila. ஸோ இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டுக்காகவே வந்து ரசிகர்கள் ரொம்பவே கோவத்தை வந்து எப்படி சொல்கிறது தெரிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். Because அந்த அளவுக்கு அது என்னது, அது சகிச்சுக்கிட்டு என்னால் வந்து என்னுடைய சுயமரியாதை விட்டு சகிச்சு இருக்க முடியாதுன்னு தான் manimegalai ஓப்பனான ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அதை மீறியும் நீ வந்து சகிச்சுக்கிட்டு இருன்னு சொன்னால் என்ன அர்த்தம் அப்படின்ற ஒரு கேள்வியும், ஒரு ஆங்கர் பொசிஷன் கொடுத்துருக்காங்கன்னா அந்த இடத்த அவளுக்கு தக்க வச்சுக்கவே தெரியல அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லி பேசியிருக்காங்க. இதெல்லாம் வந்து ஒரு டாக்கா, இதெல்லாம் இவங்களுக்கு ஒரு சீனியாரிட்டின்னு ஒரு ஒரு அம்மான்ற ஒரு இதை கொடுத்துருக்கோமே, அதுக்கேற்ற மாதிரி ஏன் இவங்க வந்து பேசலை? அண்ட் அது மட்டும் இல்லை, priyanka Irfan இவங்க ரெண்டு பேருடைய ரிலேஷன்ஷிப் வந்து எங்களுக்கு பார்க்கவே ஒரு மாதிரி இருக்குது அப்படி இப்படின்றாங்களே, அவங்களுக்கு பிடிச்சிருக்கு. ஒரு அக்கான்ற ஒரு வயசில் இருக்கிறவள அக்கான்னு தான் கூப்பிட முடியும். இப்போ என்னை வந்து அம்மான்னு கூப்பிடலையா? நான் வந்து அஸ்வினா இருக்கட்டும், இல்லை பவித்ராவாக இருக்கட்டும், புகழாக இருக்கட்டும், எல்லாரையும் நான் வந்து பிள்ளைங்களா வந்து நினைக்கலையா? அந்த மாதிரி ஒரு அக்கா தம்பின்ற ஒரு ரிலேஷன்ஷிப்பில் அவங்க பழகுறாங்க. உனக்கு பிடிச்சா பாரு, பிடிக்காட்டி அதை இக்னோர் பண்ணிட்டு போ. அதே இதுக்கு இவ்வளோ வந்து வன்மமாக வந்து நீ இந்த மாதிரிலாம் வந்து ஒரு கமெண்ட் பண்ணுற அப்படின்ற மாதிரி shakila அம்மா ரசிகர்கள் கிட்ட கேட்குற மாதிரி கேட்டிருப்பாங்க. அதற்குமே வந்து ரசிகர்கள் கடுமையான ஒரு வாக்குவாதம் தான் வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க சோஷியல் மீடியாவில். ஸோ இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லிடுங்க.